இப்போ வந்து மருந்துக்காக கூட நம்ம எதை சாப்பிடக்கூடாது அப்படின்னா மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இது போன்ற உணவுகளை சாப்பிடக்கூடாது. தானியங்கள் மருந்துக்காக கூட ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா சிலர் வந்து ஆட்டுக்கறி சாப்பிட்டா உடம்பு சரியாயிடும், ஆட்டுக்கால் சூப்பு வச்சு சாப்பிட்டா ஒரு பத்து நாளைக்கு ஆட்டுக்கால் சூப்பு வச்சு சாப்பிட்டா இந்த இந்த உடம்புல இருக்க இந்த நோய் சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. மருந்துக்காக சாப்பிடலாமா? உணவாக சாப்பிடக்கூடாது. மனித உணவுகள் இவை கிடையாது. தானியங்கள், மாமிசம், மீன், முட்டை என்பது மனித உணவு கிடையாது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் அதை ஒரு மருந்துக்காக சாப்பிடலாமா? ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படி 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 ஒரு சூழ்நிலையில் நம்ம இந்த தானியங்கள், மாமிசம், மீன், முட்டை, பால், மீன், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதை சாப்பிட்லாமா? நெய் நெய்யில் சில மருந்தை குழச்சி சாப்பிடுவாங்க. அப்புறம் லேகியம் செய்கிறதுக்கு வந்து இந்த நெய்யெல்லாம் பயன்படுத்துவாங்க. அது பண்ணலாமா அப்படின்னா மருந்துக்காக கூட நம்ம அதை பண்ணக்கூடாது. இப்போ ம ஒரு ஆட்டுக்கறி சாப்பிட்டா இந்த நோய்க்கு ஆட்டுக்கறி சாப்பிட்ணும் சரியாயிடும் அப்படிம்பாங்க. அப்படின்னா ஒரு மருந்துக்காக கூட நீ ஒரு உயிரை கொல்லாத. ஒரு ஆட்டுக்கறின்னா அது என்ன சும்மா மரத்துலையா காய்க்குது? ஒரு ஆட்டை கொன்னா தானே நீ அதை சமைச்சு சாப்பிட்டா தானே அந்த நீ ஏதாவது ஒரு நோய்க்கு காரணம் காட்டி இந்த நோய்க்கு இந்த மருந்தை சாப்பிட்டா, இந்த ஆட்டுக்கறியை சமைச்சு சாப்பிட்டா சரியாக போயிடும், ஆட்டுக்காலை சூப்பு வச்சு குடிக்கணும் ஒரு பத்து நாளைக்கு, அல்லது நெய்யில் வந்து இந்த மருந்தை குழச்சி சாப்பிட்ணும் அப்படி சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி மருந்துக்காக கூட நம்ம வந்து மாமிசம், மீ இது பால், நெய், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இது எல்லாமே திரவ மாமிசம். திரவ மாமிசத்தின் வடிவம் எதுனா பால் என்பது ஒரு திரவ மாமிசம். பால்லேருந்து தான் நமக்கு தயிர், மோர், வெண்ணெய், நெய் எல்லாமே கிடைக்குது. அப்போ தயிர், மோர், வெண்ணெய், நெய் எல்லாமே திரவ மாமிசங்கள் தான். அப்போ அதெல்லாம் நம்ம சாப்பிடவே கூடாது. இப்போ ஒரு ம நோய்க்காக கூட நம்ம இந்த இதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் ஒரு ஒரு காரணம் சொல்லிவிட்டு எனக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லை அதனால தான் நான் வந்து பால் சாப்பிட்டேன், பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் அப்படின்னு சா சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் வந்து இப்போ ஒரு உயிரை கூட ஒரு நோய்க்கு நோயை காரணம் காட்டி அந்த நோய்க்காக தான் அதுக்கான மருந்து இந்த ஆட்டுக்கறியை சாப்பிட்டா தான் எனக்கு வந்து அந்த நோய் குணமாகும்னு சொன்னாங்க, அதனால தான் நான் ஆட்டுக்கறி சாப்பிட்டேன். முயல் கறி, முயல் ரத்தத்தை ச முயல் ரத்தத்தில் நான் தலைக்கு தேய்க்கிற எண்ணெயை தடவுனேன், முயல் ரத்தத்தில் தயாரான எண்ணெய் இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைக்கு வந்து தலைமுடி வளர்வதற்காக எண்ணெய்லாம் தயாரிக்கிறேன்னு சொல்லிட்டு முயல் ரத்தத்தை முயலை வந்து அடித்து கொன்று அதில் உள்ள ர ரத்தத்தை எடுத்து எண்ணெய் தயாரிக்கிறது. அந்த மாதிரி உனக்கு ஒரு ம மருத்துவ தேவைக்காக கூட பிற உயிரினங்களை கொல்லாதே. பிற உயிரினங்களை கொன்று தான் நீ உனக்கு தேவையான உன் உடம்புல உட உடம்பை சரிப்படுத்துறதுக்கான மருந்து தேவைப்படும் அப்படின்னா அந்த மாதிரி மருந்து தேவையில்லை. அந்த அளவுக்கு ஒரு ஒரு கட்டுப்பாட்டோட ஒரு நேர்மையாக ஒரு வாழ்க்கை முறை வாழ வேண்டும். எக்காரணம் கொண்டும் பிற உயிர்களை கொன்று விடாதே.
அப்படிங்கிறது தான் நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். எக்காரணம் கொண்டும் பிற உயிர்களை கொன்று விடாதே. ஆனால் சில காரணங்களுக்காக நம்ம பிற உயிர்களை கொல்லலாம். ஏன்னா அதோட இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தணும். கொல்வதற்கு முன்பே அதை தடுக்க வேண்டும். நிறைய மாடுகள் வந்து த இப்போ மாட்டை கொல்லக்கூடாது, ஆட்டை கொல்லக்கூடாது அப்படின்னா அதோட இனப்பெருக்கம் வந்து அதிக அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ மனுஷங்க மாடு வளர்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது அதோட இனப்பெருக்கம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா மாட்டை கொல்லக்கூடாது. மாடோட எண்ணிக்கை இன்றைக்கி ஏன் கட்டுப்படுதுன்னா உலகம் முழுக்க தினமும் மாட்டை வந்து கொன்னுக்கிட்டே இருக்காங்க. அப்படி கொல்லவே இல்லைன்னா, அந்த மாட்டை மனுஷங்க கொல்லவே இல்லைன்னா அதோட இனப்பெருக்கம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். மாடுகளோட எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படின்னா அப்போது அதை எப்படி கட்டுப்படுத்துறது? அப்போ பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஏதாவது கருத்தடை முறைகளை பயன்படுத்தி அந்த அவைகள் மேலும் கன்றுகளை ஈன்றாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு மாடு ஒரு கன்று ஈன்றலாம், அல்லது உங்கள் நம்ம தேவைக்கு தான் கன்று ஈன்றணுமே தவிர அது பாட்டுக்கு நம்ம வந்து அது கன்று ஈன்றுவதற்கு நம்ம அனுமதித்தால் அந்த கன்று ஈன்றதுக்கப்புறம் அதன் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதற்காக நம்ம அவைகளை கொல்ல வேண்டிய கட்டாயம் வரும். அதற்காக முன்கூட்டியே அவைகளுக்கு ஏதாவது கருத்தடை மருந்துகளை கொடுத்து அதன் இனப்பெருக்கத்தை அது வந்து கன்று உருவாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம்ம வந்து இனிமேல் மாடு வளர்க்க போவது கண்டிப்பாக எதற்காகனா வெறுமனே உரத்துக்காக மட்டும்தான். அதுலேருந்து கிடைக்கிற அந்த சாண உரத்துக்காக தான் நம்ம மாடு வளர்க்க போகிறோம். ஏன்னா பால் வந்து குடிக்கக்கூடாது, மனித உணவு கிடையாது. பால் வந்து தாய்ப்பால் மட்டும்தான் மனித உணவு. அது தாய்கிட்டேருந்து அந்த குழந்தை மட்டும்தான் குடிக்கணும் ஆறு வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் அந்த குழந்தை கூட அந்த தாய்ப்பால் குடிக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது மா மாட்டுப்பால் ஆட்டுப்பால் இது மனுஷங்க குடிக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து மாடு எதுக்காக வளர்க்குறோம்னா ஒரு உரத்துக்காக தான் வளர்க்குறோம். ஏன்னா இப்போ பாலுக்காக நம்ம மாடு வளர்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கன்று ஈன்றுவதில் ஈன்றதுனால நமக்கு நன்மை இருக்குது. கன்று ஈன்றுவதால் அது கன்றுகள் குட்டி போடுறதுனால என்ன ஆகுது? அப்போ அப்போ தான் நமக்கு பால் கிடைக்கும். இப்போ தான் நம்ம பாலே குடிக்கக்கூடாதுன்னு விதிமுறை வந்துச்சு. விதிமுறையை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். பால் வந்து குடிக்கக்கூடாது, அது மனித உணவு கிடையாது, அது திரவ மாமிசம், அது வந்து உடலுக்கு நோயை தரும், அது நம்மை பலவீனப்படுத்தும், நம்மை அடிமைப்படுத்தும். அதனால் பால் பால் மற்றும் பாலிலிருந்து கிடைக்கிற எந்த ஒரு உணவுப் பொருளும் சாப்பிடக்கூடாது. அப்படிங்கும்போது அப்போ பாலுக்காக கூட ஒரு மாடு கன்று ஈன்றுவதற்கு நம்ம அனுமதி கொடுக்கக்கூடாது. கன்று ஈன்றலாம், ஆனால் ஒரு ஒரு கன்று ஈன்றலாம், ஒரு பசுமாடு ஒரு கன்று ஈன்றலாம். அதற்கு மேல் அந்த அந்த பசுமாடு கன்று ஈன்றுவதை நாம் ஏதாவது கருத்தடை மூலமாக தடுத்து விட வேண்டும். அவை உடலுறவு வைத்துக் கொள்வதற்கு நம்ம அனுமதிச்சிடலாம். அதே நேரத்தில் அவை க தொடர்ந்து கன்று ஈன்றுவதை தடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு ஏதாவது ஒரு கருத்தடை மா மருந்தை நம்ம கண்டுபிடிக்கணும். இல்லைன்னா என்ன அப்படின்னா அதோட இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதற்காக அவை அவை அவைகள் கன்று ஈன்று கொண்டே இருக்கும். கன்றை வந்து குட்டி போட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ அவைகளெல்லாம் நம்ம கொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துடும். மாடுகளோட இனப்பெருக்கம் அதிகமாகிடுச்சுன்னா அதுக்கு உணவுக்கு நம்ம எங்கே போகிறது?
அவைகளை நம்ம பராமரிப்பதற்கு நமக்கு வேலை சரியாக போயிடும். மாட்டை வளர்க்குறதுக்காக நம்ம ஒன்றும் பிறக்கலை. மாடு மேய்க்கிறதுக்காகவோ மாட்டை வளர்க்குறதுக்காகவோ மனுஷங்க ஒன்றும் பிறக்கலை. அவைகளுக்கு தேவையான உணவை உதவி அவற்றை பாதுகாப்பதற்காகவோ மனுஷன் பிறக்கலை. நமக்கு மாடு தேவை தான். எதனால் அப்படின்னா அவைகளிலிருந்து கிடைக்கக்கூடிய உரம் அது நம்ம விவசாய நிலத்துக்கு தேவை. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மாடு என்பது நமக்கு தேவை. எந்த வகையிலனா உரத்துக்காக மட்டும்தான் மாடு தேவை. அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுக்கப்படும் பொழுது ஒவ்வொருத்தரும் ஒரு மாடு தங்கள் விளைநிலத்தில் வளர்ப்பார்கள். ஒவ்வொரு மா ஒரு மாடு போதும். தினமும் அதிலிருந்து கிடைக்கிற உரம் அந்த ரெண்டு ஏக்கர் விவசாய நிலத்தில் பயன்படுத்தப்படுவதற்காக தினமும் அந்த மாடு உரம் போட்டுக்கிட்டே இருக்கும். சாணம் எரிவாயு போட்டு சாணம் வந்து போட்டுக்கிட்டே இருக்கும். அதை வந்து பயன்படுத்தி நம்ம அந்த நிலத்துக்கு விவசாய நிலத்துக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அவ்வளோதான். மாட்டுக்கிட்டேருந்து நமக்கு கிடைக்கிறது வெறும் உரம் மட்டும்தான், பால்லாம் கிடையாது. ஏன்னா பால்லாம் பால் தேவைக்காக நம்ம மாட்டு வளர்த்தா அது கன்று ஈன்றுவதற்கு நம்ம வந்து அதில் நியாயம் இருக்குது. கன்று ஈன்றுவதற்காக நம்ம அனுமதி கொடுப்பதில் நியாயம் இருக்கிறது. இப்போ பால் தான் நம்ம குடிக்கக்கூடாதுன்னு ஆகிப்போச்சு. அப்போ நமக்கு தேவை உரம்தான். அப்படி இருக்கும்போது உரத்துக்காக மட்டும்தான் அவை கன்று ஈன்றுவதற்கு நாம் அனுமதிக்கிறோம். ஒரு மாடு ஒரு கன்று ஈன்றலாம், அவ்வளோதான். ஒரு பசு மாடுக்கு ஒரு க ஒரு கன்றை மட்டும் ஈன்றுவதற்கு அனுமதி. மற்றபடி அவை உடலுறவு வைத்துக் கொள்ளலாம், ஆனால் கன்று ஈன்றக்கூடாது. அப்படின்னா என்ன பண்ணணும்? கருத்தடை முறைகளை பயன்படுத்த வேண்டும். மனுஷங்களே அது பாவம் இல்லையா? ஒரு கன்று ஈன்றுவதற்கு நம்ம அனுமதி கொடுக்கலை அப்படின்னா அது வந்து பாவம் இல்லையா? பாவம் இல்லை. ஏன்னா மனுஷங்களே ரெண்டு ரெண்டு குழந்தை தான் பெற்றுக்கணும். மீதம் மீதம் வந்து எந்த ஒரு குழந்தையும் உருவாகாமல் கருத்தடை முறைகளை பயன்படுத்தி குழந்தைகள் உருவாவதை தடுத்து விட வேண்டும் அப்படின்னு மனுஷங்களுக்கே ஒரு விதிமுறை இருக்குது. அப்படி இருக்கும்போது மாட்டுக்கு அந்த விதிமுறை நாம் போடுவதில் எந்த தவறுமே கிடையாது. ஒரு கன்று ஈன்று ஒரு பசுமாடு ஒரு கன்று தான் ஈன்ற வேண்டும் அப்படின்னு ஒரு விதிமுறை போட்டுடணும். விதிமுறை போட்டு அதை நம்ம வள வளர்க்க வேண்டும். மீதம் அப்புறம் அதுக்கப்புறம் அது கன்று ஈன்றதுக்கு நம்ம அனுமதி கொடுக்கவே கூடாது. அது அப்போ அதுக்கு என்ன பண்ணால் கருத்தடை முறைகளை பின்பற்ற வேண்டும். கருத்தடை முறைகளை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டிய கட்டாயமே இருக்குது. மாடுகள் தொடர்ந்து கன்று ஈன்று கொண்டே இருந்திருந்து ஈன்று ஈன்று க கன்று க கன்று குட்டி போட்டுக்கிட்டே இருந்துன்னு வச்சுக்கோங்க. கன்று குட்டி தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்தால் அதோட எண்ணிக்கை அதிகமாயிரும். அதுக்கு உணவுக்கு உணவுக்கு நம்ம எங்கே போகிறது? ஒரு மாட்டுக்கு எவ்வளோ பெரிய வயிறு இருக்கும்? ரெண்டு மூணு மனுஷங்களோட வயிறு இருக்கும். வயிறு அவ்வளோ பெருசு இருக்கும். ஒரு மாட்டோட வயிறு ரெண்டு நாலு ம நாலு மனுஷங்களுக்கு எவ்வளோ பெரிய வயிறு இருக்குமோ அவ்வளோ அதை விட பெரிய வயிறு மாட்டுக்கு இருக்கும். அதுக்கு தேவையான உணவுக்கு நம்ம எங்கே போகிறது? அப்போ அதுக்கு தேவையான உணவு கொடுக்குறதே நம்ம வேலையாகி போயிடும். நம்ம வாழ்க்கையில் வேறு ஒன்றுமே செய்ய முடியாது. மாட்டுக்கு தேவையான உணவு கொடுக்குறது தான் நம்முடைய வேலையாக, தினசரி வேலையாக மாறிவிடும். அப்புறம் நமக்கு நம்ம வாழ்க்கையில் வேறு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அப்படி ஒரு நிலமை வந்துடக்கூடாது நமக்கு. அதனால் நம்ம பிற ஆடு மாடு இதெல்லாம் நம்ம வளர்க்கும்போது அவைகளின் இப்போது அவைகளின் எண்ணிக்கையை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வைக்கணும். கட்டு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும். இப்போ கோழி கோழியோட இனப்பெருக்கத்தை எப்படி கண்டு கட்டுப்பாட்டுக்குள்ளே வர்றது?
கோழி வந்து முட்டையும் சாப்பிடக்கூடாது, அது மனித உணவு கிடையாது. அதனால் முட்டை சாப்பிடக்கூடாது. அப்படிங்கும்போது கோழி வந்து முட்டை போட்டுக்கிட்டே இருக்கும். நாம் அந்த முட்டையை வந்து குஞ்சு பொரிக்காமல் பார்த்துக்கணும், தனியாக எடுத்து வச்சிடணும். குஞ்சு பொரிக்காமல் பார்த்துக்கணும். ஏதாவது ஒரு கோழிக்கு ஒரு ஒரு ரெண்டு குஞ்சு தான் குஞ்சு பொரிப்பு, அந்த மாதிரி அதோடய எண்ணிக்கை எப்போவுமே கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிற மாதிரியே நம்மளுடைய நடைமுறைகள் இருக்கணும். கோழியிலேருந்து நமக்கு என்ன தேவை அப்படின்னா அதோடய உரம் தான், அது அது போடுகிற அந்த கழிவுகள் தான். கழிவுகளுக்காக மட்டும்தான் நம்ம கோழி வளர்க்குறோம். முட்டைக்காகலாம் கோழி வளர்க்கலை. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் முட்டைக்காக நாம் கோழி வளர்க்கவில்லை. அவை போடுகிற இந்த கழிவுகள் தான், வெளியேற்றுகிற கழிவுகள் அந்த விவசாய நிலத்துக்கு உரமாக அமையும் என்கிற ஒரே காரணத்திற்காகத்தான் நம்ம கோழி வளர்க்குறாங்க இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அப்போ அவைகளோட எண்ணிக்கை அதிகரித்து விடக்கூடாது. அது பாட்டுக்கு முட்டை போட்டுக்கிட்டே இருக்கும், குஞ்சு பொரிச்சிக்கிட்டே இருக்கும். கோழிகளோட எண்ணிக்கை பெருகிரும். ஏன்னா கோழிக்கறியும் அங்கே சாப்பிட மாட்டாங்க. அதனால கோழியோட எண்ணிக்கை பெருகிரும். கோழிக்கறி சாப்பிடலன்னா என்ன ஆகும்? கோழியோட எண்ணிக்கை பெருகிடும். அப்போ கோழியோட இனப்பெருக்கத்தை நம்ம கட்டுப்படுத்தணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அவை முட்டை போடும்போது அந்த முட்டையை எடுத்து ஒளித்து வைத்து விட வேண்டும், அல்லது முட்டையை எடுத்து ஒளித்து வைத்து விட வேண்டும். அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும். பண்ணால் மட்டும்தான் கோழியோட இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தணும். இப்படி நம்ம வந்து இப்படி ஒரு முயற்சியில் நம்ம ஈடுபட வேண்டியிருக்கு. ஏன்னா உயிர்களை கொல்லக்கூடாது. அது பாட்டுக்கு முட்டை போட்டு குஞ்சு பொரிக்க விட்டுட்டு கோழிகளோட எண்ணிக்கை ஊர் முழுவதும் பெருகிடுச்சுன்னு வைங்க. ஒரு ஊர் முழுவதும் கோழிகளோட எண்ணிக்கை பெருகிடுச்சு. ஏன்னா அவங்க கோழிக்கறி சாப்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது கோழியோட எண்ணிக்கை பெருகிடுச்சு அப்படிங்கும்போது அவைகளுக்கும் உணவு தேவை. அப்புறம் அவைகளை கொல்ல வேண்டிய அவசியம் வந்துடும். அவைகளின் இனப்பெருக்கம் அதிகமாகிவிட்டால் அவைகளை கொல்ல வேண்டிய அவசியம் வந்துவிடும். இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதற்காக கோழிகளை கொல்ல வேண்டிய அவசியம். அதுக்காக கோ அப்போ கோழிகளை கொல்றதை விட கோழிகள் இனப்பெருக்கத்தை அந்த கோழிகள் குஞ்சு பொரிப்பதற்கு முன்பே தடுத்து விடுவது தான் சிறந்தது. இந்த மாதிரி இந்த மாதிரியான நடைமுறை எதுக்காகனா ஒரு உயிரை கொல்லக்கூடாது. உயிரை கொல்றதுக்கு முன்னாடியே நம்ம கையால் ஒரு உயிரை கொன்றக்கூடாது, ஒரு கன்றுக்குட்டியை கொன்று விடக்கூடாது. தாராளமாக கன்றுக்குட்டிகளை இனப்பெருக்கம் செய்வதற்கு அனுமதி விட்டு அனுமதித்து விட்டு அவைகள் வந்து அவைகளின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதற்காக நாம் அவைகளை கொன்று கொண்டிருக்கக்கூடாது. முன்கூட்டியே தடுத்து விட வேண்டும். அது மாதிரி கோழிகளும் சரி, எந்த ஒரு உயிரினத்தை வளர்த்தாலும் அதோட இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வெறும் மனி மனித இனப்பெருக்கத்தையும் கட்டுப்படுத்த வேண்டிய கட்டாயம் மனுஷங்களுக்கு இருக்குது. ஏன் மனித மனித இனம் வந்து ரெண்டு குழந்தைகளை மட்டும்தான் பெற்றுக்கணும்? ஒரு கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து ரெண்டு குழந்தைகளை தான் பெற்றுக்கணும். ஏன்னா இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குது. இனப்பெருக்கத்தை தாராளமாக நம்ம வச்சுட்டா உணவு பற்றாக்குறை ஏற்படும். உணவுக்கு எங்கே போவீங்க? அப்போ புது புது விவசாய நிலங்கள் தேவைப்படும். நீங்கள் வந்து நிலையாக ஒரு இடத்துல வசிக்க முடியாது.
நிலையாக ஒரு இடத்துல வசிக்கணும்னா ரெண்டு குழந்தைகளை மட்டும்தான் பெற்றுக்கணும். நீ மூணு குழந்தைகள்லாம் பெற்றுக்கிட்ட அப்படின்னா அப்புறம் நீ நாடோடியாக தான் தெரிவ. உனக்கு விவசாய நிலம் பத்தாமல் போயிடும், உணவு உணவு பற்றாக்குறை ஏற்படும். அப்புறம் வந்து நீ உணவை தேடி நீ நாடோடியாக அலைய வேண்டிய ஆரம்பம், சண்டை சச்சரவுகள் அதிகமாகிவிடும். மனித உயிர்களின் எண்ணிக்கை அதிகமாகிவிட்டால் சண்டை சச்சரவுகள் அதிகமாயிரும், மனித வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் போய்விடும். அதனால் மனித வாழ்வில் நிம்மதியை பாதுகாக்க வேண்டும் என்பது. ஏ இப்போ இது எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, ஒரு மருந்துக்காக கூட நீ பிற உயிரினங்களை கொன்றாத. உன் உடம்புல ஏதாவது நோய் இருக்குது, அந்த நோயை குணப்படுத்துவதற்காக நீ இந்த மருந்து மருந்து சாப்பிட்றதுக்காக நீ பிற உயிரினங்களை கொன்றாத. இப்போ கல்லீரல் சாப்பிட்டா ரத்த ரத்த உற்பத்தி அதிகமாகும், ஆட்டு கல்லீரல் சாப்பிட்டாக்கா ரத்த உற்பத்தி அதிகமாகும்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு சோரொட்டி சோரொட்டின்னு சொல்லிட்டு அதை வாங்கி சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு ஏகப்பட்ட ரேட்டு, அதுக்கே ஐம்பது ரூபா நூறுரூவாட்ட அதுக்கு அந்த காட்டோட கல்லீரலுக்கு அவ்வளோ வேல்யூ. அந்த மாதிரி ஒரு காரணத்தை சொல்லி கூட நீ அதை சாப்பிட்றாத, அதை சாப்பிட்டா ரத்த உற்பத்தி அதிகமாகும்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்றாங்க. இப்படி நிறைய காரணங்களை சொல்லி தான் மாமிசங்களை சாப்பிட்றாங்க. உடம்புக்கு நல்லது உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி தான் மாமிசங்களை சாப்பிட்றவங்க நிறைய பேர். அந்த மாதிரி அந்த மாதிரி சொல்லி நீ சாப்பிடாத, மாமிசத்தை எல்லாம் அப்படி சொல்லி கூட சாப்பிடக்கூடாது. உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி கூட மருந்துக்காக கூட மருந்து என்று கூறிக்கொண்டு கூட நீ மாமிசத்தை சாப்பிடாதே என்பதுதான் நான் சொல்ல வருகிற செய்தி. அந்த அளவுக்கு வந்து ஒரு உயிரை கொல்லக்கூடாது, ஒரு உயிரை கொல்ல வேண்டிய கட்டாயம் வரவே கூடாது உனக்கு. முன்கூட்டியே அதை தடுத்து விட வேண்டும். அப்போ இனப்பெருக்கம் அதிகமாகிட்டே இருக்கக்கூடாது, பிற உயிரினங்களின் இனப்பெருக்கம் அதிகமாகிட்டே இருக்கக்கூடாது. இனப்பெருக்கம் அதிகமாகிட்டால் அதிகமான இனப்பெருக்கம் அந்த உயிரினங்களை நம்ம கொல்ல வேண்டிய கட்டாயம் வரும். அதனால தான் முன்கூட்டியே கருத்தடை முறைகளை பயன்படுத்தி மாடுகள் கன்று ஈன்றிக்கொண்டே இருப்பதை தடுத்து விட வேண்டும். முட்டைகள் குஞ்சு பொரிப்பதை நாம் தடுத்து விட வேண்டும். கோழிகள் அது மாதிரி எந்த ஒரு உயிரினமும் அதை இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டிய கட்டு அவசியம் மனுஷங்களுக்கு இருக்குது. பிற உயிரினங்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் வந்து மனுஷங்களுக்கு இருக்குது. மனுஷ மனித இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியமும் மனித மனுஷங்களுக்கு இருக்குது. அப்போ தான் அமைதியாக வாழ முடியும். நீ வந்து பிற உயிரினங்களோட இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கு நமக்கு என்ன ரைட்ஸ் உரிமை இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இருக்குது. நம்ம அப்போ தான் நிம்மதியாக வாழ முடியும். மனுஷங்க நிம்மதியாக வாழணுன்னா இந்த ம பூமி என்பது மனித கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருச்சு, அவ்வளோதான். இங்கே எந்த உயிர் உயிரினம் வாழணும் எது வாழக்கூடாது அப்படின்னு தீர்ப்பது தீர்மானிப்பதற்கு மனுஷங்களுக்கு அனுமதி இருக்குது. அதாவது அதுக்காக நுண்ணிய உயிரினங்கள்லாம் வந்து பாக்டீரியாலாம் உயிர் வாழ்வதற்கு மனித அனுமதி தேவை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. கண்ணுக்கு தெரியாத உயிரினங்கள் வாழ்கிறது நம்மளால் ஒன்றும் கட்டுப்படுத்த முடியாது. நமக்கு இடையூறு செய்கிற உயிரினங்களை இல்லாமல் செய்வதற்கு நமக்கு ஆற்றல் இருக்குது, வலிமை இருக்குது, உரிமையும் இருக்குது. நமக்கு இடையூறு செய்கிற உயிரினங்கள் எது? இந்த சிங்கம், சிறுத்தை, புலி இதெல்லாம் உயிரோட விட்டுட்டு நாமளும் உயிரோட வாழலாம் அப்படின்னா நீங்கள் கனவுல கூட நினைக்கக்கூடாது. அதெல்லாம் நம்மளை உயிரோட விடாது. அதை விட்டோம்னா அது நம்மளோட உ நம்மளை உயிரோட விடாது, நம்மளை வேட்டையாடி விடும். அதனால் எதிர்காலத்தில் சிங்கம், புலி, சிறுத்தைகள்லாம் வந்து இந்த பூமியில் இருக்கிறது அதற்கு மனுஷங்க அனுமதி கொடுக்கல அப்படின்னு தான் அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு மனுஷங்க இந்த பூமியை கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்துக்கிட்டாங்க. அப்போ தான் அவங்க மனுஷங்க நிம்மதியாக வாழ முடியும், உயிரோடு வாழ முடியும். இல்லைன்னா பிற உயிரினங்களால் வேட்டையாடப்படுவோம். சிங்கம், புலி, சிறுத்தைகளால் நாம் வேட்டையாடப்படுவோம். அவைகளை பார்த்து நாம் பரிதாபப்பட்டால் அவை நம்மை வேட்டையாடி கொண்டிருக்கும். ஏன்னா எதிர்வர காலத்தில் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை நம்ம வாழப்போகிறோம். நாமளே திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு காடுகளில் நாம் வாழப்போகிறோம். ஒரு காடுகளில் நம்ம வாழப்போகிறோம். காடு தான் மனித மனித வாழ்விடம். ஏன்னா நம்ம வந்து குரங்கு குரங்குகள் தான். அப்படி இருக்கும்போது நம்ம அங்கேருந்து தான் வந்தோம். அப்படிங்கும்போது குரங்குகள் எல்லா உயிரினங்களுமே காடுகளில் தான் வாழும். காடுகள் இல்லாத பகுதி எல்லா உயிரினங்களுமே வாழ்விடம் காடுகள் தான். அப்படி அப்படி இருக்கும்போது எதிர்வரும் காலத்தில் வந்து நம்ம வந்து திட்டமிட்டு நாம் உருவா எல்லாருமே விவசாயம் தான் பார்க்க போகிறாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா பழங்கள், காய்கள், கனிகள், வெறும் இந்த நி நஞ்சை புஞ்சை கிடையாது. அது வந்து நஞ்சை புஞ்சைங்கிறது ஒரு சமவெளி சமவெளி பயிர். சமவெளிகளில் அது அறுவடை செஞ்சால் சமவெளி ஆகிடும். திரும்ப விளைய வச்சா பச்சை பசேல்னு இருக்கும். திரும்ப அறுவடை செஞ்சால் சமவெளி ஆகிடும். நெல் நெல்லெல்லாம் அப்படி தான். அப்போ அதே நாம் அந்த நெல்லெல்லாம் இனிமேல் விளைவிக்க போகிறதில்ல. ஏன்னா தானியம் என்பது மனித உணவு கிடையாது. அப்படி இருக்கும்போது மனுஷங்க இனிமேல் விளைவிக்க போகிற உணவு எது? காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள். அப்படி இருக்கும்போது மரங்கள், செடிகள், கொடிகள், இதுதான் வந்து மனித மனித உயிர்கள் விவசாயம் செய்கிற ஒரு முறையாக இருக்க. அப்போது ஒரே காடுகளாகிவிடும். மனித வாழ்விடமே காடுகளாக மாறிவிடும். அப்போ வந்து அந்த காடுகளாக மாறிவிடும் பொழுது அங்கே சிங்கமோ சிறுத்தையோ புகுந்துருச்சுன்னா, நுழைஞ்சிருச்சுன்னா அந்த ஊரில் நிம்மதியாகவே இருக்க முடியாது. அது பாட்டு ஒளிஞ்சிக்கிட்டு அங்கங்கே ஒளிஞ்சிக்கிட்டு மனுஷங்களை கடித்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு புலியெல்லாம் நம்மளால் கட்டுப்படுத்தவே முடியாது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில். இப்போ நம்மக்கிட்ட துப்பாக்கி இருக்குது. துப்பாக்கி வச்சு புலியை சுட்டுறலாம், சிறுத்தையை சுட்டுறலாம். அப்போ கூட ரொம்ப கஷ்டம். ஆனால் எதிர்வரும் காலத்தில் நம்மக்கிட்ட துப்பாக்கிலாம் இருக்காது. ஏன் நமக்கு இயந்திர அறிவியல் தொழில்நுட்ப வசதி எதுவுமே இல்லாத ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நம்மக்கிட்ட துப்பாக்கிலாம் இருக்காது. அப்படி இருக்கும்போது ஒரு சிறுத்தையோ புலியவோ நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஒரு ஊருக்குள்ளே புகுந்துருச்சுன்னா நம்ம சிறுத்தையை நம்மளால் அவ்வளோ ஈஸியாக அதை வந்து கொல்லவே முடியாது. அது நம்மளை சாப்பிட்டு ஈஸியாக தப்பி ஓடி போயிடும். சிறுத்தை அவ்வளோ வேகமாக ஓடும். அந்த மாதிரி அப்படிலாம் இருந்துச்சுன்னா மனுஷ வாழ்க்கையே நாசமாக போயிடும். மனித வாழ்க்கையே வந்து ஒரு நம்பிக்கை இல்லாமல் போயிடும். மனுஷங்க உயிரோடு வாழ்கிறதா, நிம்மதியாக ஆடுறதா, பாடுறதா, விளையாடுறதா, சந்தோஷமாக வாழ்கிறதா, மகிழ்ச்சியாக வாழ்வதா, அதில் வந்து வாழவே முடியாத ஒரு நிலை எதிர்காலத்தில் ஏற்படும். அப்போ அதுக்கு அதுக்கு என்ன பண்ணணும்னா, நாம் நமது வாழ்க்கைக்கு நமக்கு இடையூறு தருகிற உயிரினங்களை நாம் கொன்று விடுவது தான் மனுஷங்க எடுக்கக்கூடிய சரியான முடிவாக இருக்க முடியும் என்பது எனது கருத்து.
அதனால் அவைகள் மீது பரிதாபப்பட்டால் அவைகள் நம்ம மீது பரிதாபம் காட்டுமா? காட்டாது. நம்ம மனுஷங்களையே மனுஷங்க ஒருத்தர் கொலை பண்ணால் அவங்களுக்கு நம்ம கொ தூக்கு தண்டனை கொடுக்குறோம். மனுஷங்களே இன்னொருத்தரை கொலை பண்ணாக்கா மனுஷங்களே மனுஷங்களுக்கு இடையூறாக மாறினா அவங்களுக்கு நம்ம தண்டனை கொடுக்குறோம். அப்படி இருக்கும்போது பிற உயிரினங்கள் நமக்கு இடையூறாக மாறும் பொழுது அவைகளுக்கு நாம் கொடுக்குற தண்டனை தான் அவைகள் இந்த பூமியில் வாழ்வதற்கு நாம் தடை விதிக்கிறோம் என்பதாக நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு மனுஷங்களோட கட்டுப்பாட்டில் இந்த பூமி வரும்போது அப்போ தான் ம மனுஷங்க நிம்மதியாக வாழ முடியும். எல்லா உயிரினங்களுக்கும் இந்த உலகத்தில் பூமியில் வாழ்கிறதுக்கு இடம் இருக்குது அப்படின்னு தத்துவம்லாம் பேசலாம். அதனால் அது வந்து நடைமுறையில் அது சாத்தியம் கிடையாது. நடைமுறையில் அது வந்து அறிவுபூர்வமான அணுகு அணுகுமுறை கிடையாது. பிற உயிரினங்களை காப்பாற்றுறது நமது வேலையும் கிடையாது. அதுக்காக நாம் ஒன்றும் பிறக்கல, நாம் வாழ்கிறதுக்காக தான் நம்ம பிறந்திருக்கோம். அப்படிங்கும்போது நாம் நமக்கு இடையூறு தருகிற எந்த ஒரு உயிரினமும் அவைகள் இங்கே வாழ்வதற்கு நாம் அனுமதி கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தா நாம் நிம்மதியாக வாழ முடியாது. அதனால் வந்து அந்த அளவுக்கு மனுஷங்க ஒரு கட்டுப்பா ஒரு இந்த பூமியை தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கும்போது எந்த ஒரு உயிரினம் எந்த அளவுக்கு இருக்கணும், அவைகள் அவைகளுடைய இனப்பெருக்கத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய க ஒரு கட்டுப்படுத்தக்கூடிய உரிமை மனுஷங்களுக்கு இருக்குது. ம பிற உயிரினங்களின் இனப்பெருக்கத்தையும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிற உரிமை மனுஷங்களுக்கு இருக்குது. அப்படி இருந்தால் மட்டும்தான் மனுஷங்க பாதுகாப்பாக வாழ முடியும், மகிழ்ச்சியாக வாழ முடியும், நிம்மதியாகவும் வாழ முடியும், நிம்மதியாக தூங்க முடியும். ஒரு ஊருக்குள்ளே சிறுத்தையோ சிங்கமோ புகுந்துருச்சுன்னா நீங்கள் நிம்மதியாக தூங்க முடியாது, நிம்மதியாக தூங்க முடியாது, நிம்மதியாக வீட்டை விட்டு வெளியே வர முடியாது, கொடூரமாக கொல்லப்படுவீர்கள். அது அது வேட்டையாடிச்சுன்னா கொடூரமாக கொல்லும். கழுத்தெல்லாம் கடித்து ரத்தத்தை உறிஞ்சி ரத்தத்தை உறிஞ்சி செதைச்சி மூஞ்செல்லாம் கோடை போட்டு பிளேடு மாதிரி கிழிச்சி அப்படி கொடூரமாக கொன்று கழுத்தை கடித்து இழுத்துட்டு போயிடும். அதனால் அப்போ அவை அவைகளுடைய அவைகளை கட்டுப்படுத்த அவைகள் இல்லாமல் செய்வதற்கு நம்ம வேறு வேறு முடிவு, அதுதான் சிறந்த முடிவாக இருக்கும். அந்த அளவுக்கு பிற உயிர், அதாவது நமக்கு இடையூறு தருகிற உயிரினங்களை நாம் க இல்லாமல் செய்கிறோம். அதே நேரத்தில் மாடு மாடெல்லாம் நமக்கு நன்மை செய்யும் அப்படிங்கும்போது அவற்றோட அதுக்காக அவைகள் வாழ்வதற்கு நாம் முழுமையாக அனுமதியும் கொடுத்துட முடியாது. அவைகள் அவர்களுடைய இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை முறை கட்டுப்படுத்தி நமக்கு அவை அவைகளின் இடையூறுகள் நமக்கு எதை ஏற்படாதவாறு, அவைகளின் எண்ணிக்கை அதிகமானால் நமக்கு இடையூறு ஏற்படும். நமக்கு அவைகளுக்கு தேவையான உணவு எங்கேருந்து கிடைக்கும்? அப்போ அவைகளை நாம் பட்டினியும் போடக்கூடாது. அப்போ வாழ்வதற்கு அனுமதி கொடுத்து விட்டு அவைகளுக்கு தேவையான உணவை கொடுக்காமல் அவைகள் எலும்பு எலும்பு தோலுமாக வாழ்வதற்கும் நாம் அனுமதி கொடுக்கக்கூடாது. அதனால் அவைகளின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தணும். ஒரு பசுமாடு ஒரு கன்றுக்குட்டியை மட்டும்தான் தனது வாழ்நாளில் ஈன்றுவதற்கு நம்ம அனுமதி கொடுக்கலாம். அனுமதி கொடுத்துவிட்டு மீதம் மீதம் வந்து அது கன்றுக்குட்டி ஈன்றாதவருக்கு ஈன்றாத வரை ஏதாவது கருத்தடை முறைகளை நாம் பயன்படுத்தி மேலும் மேலும் அது கன்றுக்குட்டிகளை ஈன்றாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதன் மூலம் நமக்கு எதிர்வருகிற அவைகளின் இனப்பெருக்கம் அதிகமாகி போனால் நமக்கு வருகிற இடையூறுகளை முன்கூட்டியே தடுத்து விட முடியும். இப்படி பல குணங்களில் மக்கள் வந்து எதிர்காலத்தில் நம்ம வந்து விழிப்புடன் வாழ வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. அதனால் மருந்துக்காக கூட மருந்துக்காக கூட பிற உயிரினங்களை கொல்லாத. மருந்துக்காக பிற உயிரினங்களை வந்து பிற உயிரினங்களிலிருந்து, அதாவது மா பால், மாமிசம், தயிர், மோர், வெண்ணெய், நெய், மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் மருந்துக்காக கூட சாப்பிடாத. ம உன் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டு அதை மருந்துன்னு சொல்லிட்டு கூட நீ அதை சாப்பிடாத என்பது தான் நான் சொல்ல வருகிற கருத்து.